Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமென். God bless you. Thank you. Praise the Lord. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமானவரே ஸ்தோத்திரம் ஐயா. எங்களை படைத்தவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. உடைய உன்னதமான கரத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. உம் மகிமையான கரத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். உம் மகத்தான கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நீ செய்த மகா பெரிய தயவுக்காக ஸ்தோத்திரம். நீ மகா பெரிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உடைய அரவணைப்புக்காக ஸ்தோத்திரம். உன் தெய்வீக கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உன் நீதியின் வலது கரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. ஒருவராய் பெரியவரே, ஒருவராய் பெரியவரே, ஊற்று தண்ணீரே, ஜீவநதியே, தேவாவியே, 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 அதிசயமானவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. உங்க கிருபைகளினால் நிரப்புங்கப்பா. உம் மகிமைகளுக்கா நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. காலஞ்சென்ற பரிசுத்தவான்களுக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வேதாகமத்துள்ள பரிசுத்தவான்களுக்கா ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. ஒரு வேதாகமத்துக்கா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்டதுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசு ராஜா, இயேசு சுவாமி, இயேசு சுவாமி. நீ எங்களை தெரிந்து கொண்ட மகா பெரிய கிருபைக்காக நன்றி அப்பா. நீ தெரிந்து கொண்ட மகா பெரிய இரக்கத்துக்காக நன்றி. நீ தெரிந்து கொண்ட மகா பெரிய கர்த்தாவே மகத்துவத்துக்காக நன்றி. நீ தெரிந்து கொண்ட கர்த்தாவே எல்லா விதமான தயவுக்காக நன்றி. எங்களை அழைத்ததுக்காக நன்றி ஆண்டவரே, ஆசீர்வாதத்துக்காக நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி. நடத்தி வருகிற எல்லா பாதைகளுக்காக நன்றி. நடத்தி வருகிற எல்லா கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. உன் சித்தம் இல்லாமல் எங்கள் தலையில் இருக்கிற ஒரு முடியும் உதிராதபடி என் தேவனே நீ பாராட்டி வருகிற மகா பெரிய கிருபைக்காக நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி. உன்னதமான தேவனே நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் கிருபதான், நான் நிலைப்பதும் கிருபதான், நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானையா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. தகப்பனே, தகப்பனே, மனித இனங்கள் எல்லாம் உண்டாக்கினவரும் கர்த்தாவே உருவாக்கினவருமான தகப்பனே, சிறைச்சாலையிலே கொடூர கர்த்தாவே, ஆண்டவரே, ஆண்டவரே, அப்பா பிதாவே, வேதனைகளும் சோதனைகளும் கர்த்தாவே படுகிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் பாதபடியில ஜெபிக்கிறேன் ஐயா. நீதிமான்கள் ஏராளமான பேரு சிறைச்சாலையில இருக்கிறாங்க ஆண்டவரே. பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்கு சென்றாங்க தகப்பனே. பேதுரு சிறைச்சாலையில இருந்தார் ஐயா. நீதிமானாகிய என் தகப்பனே, உம்முடைய கரங்களிலும் கூட கர்த்தாவே விலங்கிடப்பட்டது சுவாமி. அப்பா ஐயா, என் தகப்பனே, அலங்கார வாசல் தேவாலயத்திலிருந்து அழைக்கப்பட்ட ஊழியக்காரன் பாதப்படலே கர்த்தாவே ஆண்டவரே, இந்த புதன்கிழமை 5ஆம் தேதி கர்த்தாவே 2025 வருஷத்துல இந்த கடற்கரை வீதியிலே தேவனே உன் திருவடி பாதப்படியிலே உன்னை நோக்கி பார்த்து செபிக்கிறேன் தகப்பனே. உமக்கு சித்தமானவங்களை விடுதலை ஆக்குங்க ஐயா. ஜபம் பெரிதென்றால் என் தேவனே ஜெபிக்கிற என்ன அழைத்தது என் தேவனே நீ உண்மையானால் வானத்து ஒரு முறை தொடங்கி மறுமண மட்டம் உள்ள எல்லா ஜாதி ஜனங்களையும் கர்த்தாவே மனம் திருமண அநேகர் நிமித்த கர்த்தாவே பரலோக ராஜ்ய சந்தோஷப்படும்படியாய் ரட்சிக்கப்படும்படியாய் மனமாறின அநேகரை விடுதலையாக்க முடியும். விடுதலை நாயகனா, நீதி உள்ள நியாயாதிபதியா, நீதிபதியா வாங்கப்பா.
வாங்கப்பா. அப்பா தகப்பனே, இந்த தவசு காலம்னு சொல்லி கர்த்தாவே நாட்களை விசேஷமாய் ஆண்டவரே கர்த்தாவே 40 நாள் உபவாசத்தோடு கர்த்தாவே ஏறெடுக்கிறதான அன்பு சகோதரன் சகோதரி சிறு பிள்ளைகளுக்காகவும் பாதபடியில ஜெபிக்கிற ஆண்டவரே, உம்முடைய கிருபை அவங்க மேல விளங்கட்டையா. உம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் உன் கண்களிலே கிருபை கிடைக்குமானால் ஆசீர்வாதம் தரும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அற்புதங்களின் தேவனே, ஆவியான தேவனே, அல்பாவே ஒமேகாவே, ஆதியே அந்தமே, நீதியே நிரந்தரமே, நல்லவரே வல்லவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெயபாலவனவரே ஆண்டவரே, சிறைச்சாலையிலே எத்தனையோ பிள்ளைங்க ஆண்டவரே வேதனை அப்பா. மனைவி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம் ஆண்டவரே சோதரம் ஐயா. சிறைச்சாலைக்கு கடந்து போய் வந்தவன்னு சொல்லி ஆண்டவரே மனைவியை பார்க்கிற விதமும் பிள்ளைகளை பார்க்கிற விதமும் ஆண்டவரே கோபம் என்ற கொள்ளாத கூடிய வியாதியினால், வியாதியில பெரிய வியாதி ஆண்டவரே கோபம் ஆண்டவரே கோபம் ஐயா. ஐயா தகப்பனே ஆண்டவரே, பரிசுத்தாவியானவரே, பரிசுத்தாவியானவரே, கோபம் மிகுதினால் பாவம் வந்தது ஐயா. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதுன்னு சொல்லி உபதேசம் செய்தவரே, கோபத்தினால் திரளான ஆசீர்வாதங்களை இழந்து போகும்படி திரளான கோபம் என்ற வியாதியை கர்த்தாவே கர்த்தாவே கொண்டு வருகிற பொல்லாத கிரிகளிலிருந்து நாங்கள் விடுதலையாக முடியாது. என் தகப்பனே, என் தகப்பனே ஆண்டவரே, உம்மை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை ராஜா. ஜெபிக்கிறோம் யா, திறப்புல நின்னு உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய அபிஷேகமும் இறங்கும்படி உன் வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேறும்படியா ஜெபிக்கிறப்பா. ஜெபத்துக்கு பதில கொடுங்க சாமி. எத்தனையோ கஷ்டங்கள்லயும் கண்ணீர்லயும் வாடுகிற அநேக மக்களுக்காக ஜெபிக்கிற ஐயா ஆண்டவரே, பதவியும் பட்டமும் ஆண்டவரே அப்பா கவர்மெண்ட் துறையில் இருக்கிற அநேகருக்காக ஜெபிக்கிற ஐயா. கவர்மெண்ட் துறையில் இருக்கிற அநேகர் கர்த்தாவே தன்னுடைய வேலையை உண்மையும் உத்தமத்தோடு செய்து கர்த்தாவே ஆண்டவரே புண்ணியங்களை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யா. ஆண்டவரே, அக்கிரமத்திலும் லஞ்சத்திலும் பாவத்திலும் வாழ்கிற திரளான கீழ் முதல் மேல் அதிகாரிகள் மட்டும் மனம் திரும்பி உன் நாமம் மகிமைப்பட இந்த தேசம் கர்த்தாவே உன் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இறங்க, ஆண்டவரே உம்முடைய மகிமை, ஆண்டவரே உன் கிருபை இறங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ராஜா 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 ஆவியானவரே.
Off.
மகிமையானவரே, மாறாதவரே, கிருப உள்ளவரே, கிருப உள்ளவரே, கிருப உள்ளவரே, கிருப உள்ளவரே, தகப்பனே, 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 உம் பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே தேவ மகிமை ஆண்டவரே வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. அரசாங்க துறையில் இருக்கிற கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை கர்த்தாவே ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. கவர்மெண்ட் கர்த்தாவே ஆண்டவரே ஏழபால மக்களுக்கு ஒதுக்குகிறாத எந்த ஆசீர்வாதமும் தேவனே ஆண்டவரே சீக்கிரத்தில் எங்களுக்கு கிடைப்பதில்லை ராஜா. ஆண்டவரே பாடு போராட்டம், ஆண்டவரே சபா நிந்தனை அவமானம் கர்த்தா லஞ்சம், ஆண்டவரே ரெக்கமெண்டேஷன், எத்தனையோ எத்தனையோ சம்பவங்கள்ல கர்த்தா ஆண்டவரே சிலர் ஆண்டவரே போதும் என்று சொல்லி கர்த்தாவே அதை பற்றி ஆசீர்வாதம் தேவையில்லைன்னு சொல்லி கர்த்தா திரும்பி வருகிறாங்க அப்பா. அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் மனம் திரும்பி கடவுளே நீ இருக்கிற உயிரோடு இருக்கிற ஐயா, நீ உயிருள்ள தேவன் ஆண்டவர், நீ உயிருள்ள தேவன் ஐயா. உம்மிடத்துல கர்த்தர் ஒப்புவிக்கிற, உம்மிடத்துல ஜெபிக்கிற ஐயா, என் தகப்பனிடத்துல ஜெபிக்கிற கர்த்தா, இந்த தேசத்தை கர்த்தர் சுத்தம் செய்யுங்கப்பா, இந்த தேச மக்களை சுத்தம் செய்யுங்கப்பா. போலீஸ் துறையில கர்த்தாவே சிலரால வருகிற பாடு நீங்கும்படி கர்த்தர் சுத்தம் செய்யுங்க ஆண்டவரே. மருத்துவமனையில சிலரால வருகிற பாடு சுத்தம் செய்யுங்க. எல்லா கர்த்தா எல்லா இனத்துல எல்லா அதிகாரி எல்லா இலாக்காலையும் உள்ள மக்களை கர்த்தா நீ சுத்தம் செய்யும்படி ஜெபிக்கிற ஐயா. தேவனே நீதி உள்ள நியாயாதிபதி, நீதி உள்ள தகப்பனே, அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஒருவருக்கு ஒன்றும் இன்னொருவருக்கு ஒன்றும் நீதி அநீதியாய் மாறி போகாதபடி உம்முடைய சுமுத்திரையான தராசும் கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே. ஆனா அந்த சுமுத்திரையான தராசு கர்த்தாவே உம்முடைய வேத புத்தகத்தில் உள்ள சுமுத்திரையான தராசு, அந்த சுமுத்திரையான தராசு கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீதி இடத்துல இருக்க, நீதி செலுத்துற இடத்துல இருக்கிறது. அது ஒரே நிலை மேற்கோட்டில கர்த்தா நீதியாய் நீதி வழங்கவும் பாதப்படல ஜெபிக்கிறோம். என் ஜெபம் பெரிதென்றால் நான் ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தாவும் நாமத்துக்கு மகிமையா இருக்குமானா கர்த்தர் கிருப பாராட்டும்படியா ஜெபிக்கிறேன். ஏழைகளுடைய கர்த்தாவை சாபம் அவருடைய பாவத்திலே தள்ளாதபடி, ஏழையுடைய சாபம் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சாபம் ஆண்டவர் உண்மை உத்தமுள்ள அநேகருடைய சாபம் ஆண்டவரே அவருடைய கர்த்தாவே ஆண்டவரே பிள்ளைகளை தொடாதபடி ஆண்டவரே அவருடைய வம்ச வழியை தொடராதபடி ஆண்டவரே ஆண்டவரே பயபக்தியோடு கடவுளுக்கு பயந்து தன் வேலையை கர்த்தா நீதியாய் செய்யத்தக்கதா உன் கண்களில் கிருபை கிடைக்கும்படி ஜெபிக்கிறாயா. தேவனே தேவனே, பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகும்னு வேதத்துல வாசிக்கிறோம்ப்பா. அப்படியா என் தேவனே பாவ காரியத்தில துணிகரமாய் கர்த்தாவே ஆண்டு ஈடுபட்டு அநேகருடைய கர்த்தாவே சாபத்தையும் மன வேதனை மன குமுறலையும் மன வலியும் மன வேதனையும் பெறுகிறதான அநேகர் அதிலிருந்து விடுதலையாக முடியும் பாதங்களை ஜெபிக்கிறோம். என் தந்தையினும் தாயினும் மேலான தேவன், இந்த தேசம் உம்முடையதையா, வானமும் பூமியும் உம்முடையதையா. கடவுளே ஒரு இடம் கர்த்தாவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏழை பாவிகளுக்கு இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு இடத்தை வாங்க வேணுமா கோடிக்கணக்கு சொல்றாங்க ராஜா. உம்முடையதையா அந்த பூமி உம்முடையது ஆண்டவரே.
ஆபிரகாம் தாசனை பார்த்து சொல்லி, எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, கால்மிதிக்கும் தேசம் உமக்கு சொந்தமாக. ஐயா, என்ன போல அநேகர் வேதனைப்படுறாங்க. பரிசுத்த ஆவியானவரே, நீதி உள்ளவனுக்கு இடமில்லையே. உன் நாமம் மகிமைப்படும்படியாகவும் பாதபடியில ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உன் கண்களில் கிருபை கிடைக்கும்படி ஜெபிக்கிறப்பா. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் கர்த்தர் உன் கண்களில் கிருபை கிடைக்கும்படி ஜெபிக்க, பிரசன்னம் ஊற்றப்படும்படி ஜெபிக்க, என் ஆவியானுடைய மகா பெரிய கிருபை இறங்கும்படி ஜெபிக்க, மகிமையின் தேவனுடைய மகா பெரிய கரம் அசைவாடும்படி ஜெபிக்க. தேவனே, உண்மையுள்ள அதிகாரிகளை நீ நிலைநிறுத்துங்க அப்பா. என் தேவன, முக்கியமான இடங்களில் ஓ தேவனே அப்பா நீதியாய் நடப்பிக்கும்படியா ஆண்டவரே, ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, அநேக கர்த்தா அரசாங்க அதிகாரிகளை உண்மையும் உத்தமமும் உள்ள கர்த்தா பெரிய பெரிய இடத்துல நல்ல மனிதர்களை கர்த்தா பதவியில வைக்கும்படியும் பாதபடியில ஜெபிக்கிறப்பா. நல்ல கலெக்டர்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிற, நல்ல எம்எல்ஏ எம்பிக்களை உருவாக்கும்படி ஜெபிக்கிற, நல்ல முதலமைச்சர்களை கர்த்தாவை தேர்ந்தெடுக்கும்படி ஜெபிக்கிறப்பா. நல்ல கர்த்தாவை கைதேர்ந்த மக்களை ஞானவான்களை கர்த்தர் நிலைநிறுத்தபடி ஜெபிக்கிற. என் தேசம் கர்த்தர் நன்மையினால் நிரப்பப்பட முடியும். என் தேசம் கர்த்தா சகலவித அழுக்கிலிருந்து கழுவி சுத்திகரிக்க முடியும். என் தேசம் கர்த்தா மகிமையினால் நிரப்பப்பட முடியும். எங்க தேசம் ஆண்டவரே உன் நாமம் மகிமைப்பட முடியும். ஒரு நல்ல தேசமாய் கர்த்தரை மாற்றப்பட முடியும். பாதப்படல ஜெபிக்கிற முடியும். இந்த தேசம் முதல் எத்தியோப்பியா வரையிலும் என்று வேத புத்தகத்துல வாசிக்கிறோம். இந்த தேசத்தை நீ நேசிக்கிறவர் ஆண்டவரே. இந்த தேச கர்த்தாவை தீட்டுள்ளதும் அருவருக்கப்பட்டவரிடத்திலிருந்து கர்த்தர் பிடுங்கி ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தாவை பிள்ளைகளை கர்த்தர் அந்த தேசத்தை ஆளுகை செய்ய உன் கண்களில் கிருபை கிடைக்கும் ஜெபிக்கிறப்பா. என் தேவனே, உன்னதமான இடத்தில் இருக்கிறவர்கள் கர்த்தாவை உண்மையாய் இருப்பார்களானால் இந்த தேசம் உண்மையாயிருக்கும். அடிமட்ட பிள்ளைகள் உண்மையாயிருப்பாங்க. ஆண்டவரே, உன் பாதப்படி ஜெபிக்கிறேன். இறை தூதர்களை கட்டளையிடப்பா. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த உன் அன்பு கரம் அசைவாடும்படி திறப்பலன்னு ஜெபிக்கிறேன் இயேசுவே. திறப்பலன்னு ஜெபிக்கிறேன் ஐயா. என் தேவனே, திறப்பலன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த தேசத்தை கர்த்தா தீட்டுள்ளவனும் அருவருக்கப்பட்டவனும் பொய்யை பிறப்பிக்கிறவனும் கர்த்தாவே ஆசை இச்சையிலே கர்த்தா மூழ்கிருக்கிறவன் கரத்துல போகாதபடி ஆண்டவரே, நீதி உள்ள கர்த்தா நன்மையாய் கர்த்தாவே ஆண்டவரே பாடுபட்ட ஆண்டவரே உண்மையாய் வருகிற கர்த்தாவே ஆண்டவரே ஒரு நல்ல மனிதன் கரத்துல தேசத்தை ஒப்பு கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். உன் மகத்துவம் உள்ள கரம் கூட வந்து நடத்தட்டும். உன் அபிஷேக கரம் கூட வந்து நடத்தட்டும். விசேஷ கரத்துல ஜெபிக்க போல வாஞ்சையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அடியனின் தேவைகளையும் கூட சந்திங்க. சமாதான சந்தோஷம் நிலவரப்பட உதவி செய்யுங்க ஆண்டவர்.
உம்மால கூடும் தேவனே, தீட்டுள்ளதும் அருவருக்கப்பட்டதும் பொய்யை பிறப்பிக்கிறதான ஒவ்வொன்றையும் உம் வல்லமை புறப்பட்டு கர்த்தா கழுவி சுத்திகரிக்கும்படி செபிக்கிறேன். அதுல உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவை வேர்பிரிக்கும்படி செபிக்கிறேன். உம்மால் கூடும், உம்மால் கூடும், உம்மால கூடும், என் தேவனால கூடும், என் தேவனால கூடும். குதிரை இதனால காய்த்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தராரும், ஜெயமோ கர்த்தராரும், ஜெயமோ கர்த்தரார். ஐயா, தீட்டு உள்ள ஜனங்களை கர்த்தர் மாற்றுங்க, அருவருக்கப்பட்ட ஜனங்களை மாற்றுங்க, பொய்யை பிறப்பிக்கிற ஜனங்களை மாற்றுங்க, ஆசை இச்சையிலே கர்த்தர் முழுங்கிருக்கிற ஜனங்களை மாற்றுங்க. தகப்பனே, தகப்பனே, வானத்திலிருந்து ஒரு அற்புதம் நடப்பதா, வானத்திலிருந்து ஒரு அதிசயம் நடப்பதா? என் தகப்பனே, ஆதி அப்போஸ்தல காலத்திலே ஜெபித்த ஜெபங்களுக்கு உன் கண்களிலே கிருபை கிடைத்ததா? இயேசுவின் நாமத்தில் இறங்கும்படி அசுத்தவனா, அசுத்தவானவன், அசுத்த மகனோ, அசுத்த மகளோ இயேசுவின் நாமத்தில் இந்த பூமியிலிருந்து கர்த்தாவே ஆண்டவர் அறுக்கப்பட்டு போகும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உண்மையுள்ள மக்கள் எத்தனையோ பேர் கூடி குறுகுறாங்க ஆண்டவரே. உன் பிரசன்னம் அசைவாடும்படி ஜெபிக்கிறேன். உன் நீதி உள்ள கரம் அசைவாடும்படி ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம் மாறாத மகிமையான வல்லமை இறங்குவதா, உம் மாறாத மகத்துவமுள்ள கரம் அசைவாடுவதா? தேவனே, உன் கண்களிலே கிருபை கிடைக்கட்டும். உம் மகிமுள்ள கரம் தொடர்ந்து நடத்த, உம் மகத்துவமுள்ள வல்லமை அசைவாட, உன் பிரசன்னம் அசைவாட. தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேசத்தை தற்போது ஆளுகிறதான கர்த்தா, முதலமைச்சருக்கு வேண்டிய நல்ல பலனை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. ஆட்சியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வேண்டிய நல்ல ஆலோசனைகளை கொடுங்க. ஏழைகளை நேசிக்கிற அரசா மாற்றுங்க, ஏழைகளை நேசிக்கிற மக்களாய் மாற்றுங்க. ஏழைகளை நேசிக்கிறதான கர்த்தாவே ஆண்டவரே, அநேக அதிகாரிகளை மாற்றுங்க. இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்து கர்த்தாவே ஆண்டவரே உன் நாமம் மகிமைப்படும், உடைய கண்ணீர்களை துடைக்கும்படி, உன் கண்களை கிருபை ஜெபிக்கிறேன் அப்பா. தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதி. என் ஜெபங்களுக்கெல்லாம் நீ பதில் தரும் நான் விசுவாசிக்கிறேன். அப்படி தந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
Power off.
உம் மகிமையான கரம் என்னோட அசைவாட, உம் மகத்தான கரம் என்னோட அசைவாட.
Ready to pair.
உன் நீதி உள்ள கரத்துல கொண்டு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரியவர் பெரிய காரியம் செய்யும். என் ஜெபத்துக்கெல்லாம் நீ பதில் கொடுத்ததுக்காக நன்றி. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.